கால ஓட்டங்களில் அவர்கள் எல்லோரும் காங்கிரஸ் பின்னாலும் பிஜேபி பின்னாலும் போய் சேர்ந்துட்டாங்க. தலைவர் அவர்கள் மட்டும்தான் கொண்ட கொள்கையில உறுதியா நின்னாங்க. ஒரு மிகப்பெரிய மாற்றம், மாற்றத்தை நோக்கி நடக்கும் பொழுது வேகம் குறைவாக இருந்தாலும் கன்சிராம் சொல்வார், நான் சாத்தியமல்லாததை சாத்தியப்படுத்துவதற்கு தான் என்னுடைய வேலை அப்படிம்பாரு. அந்த வேலையை நான் மக்களிடம் சொல்கிறேன், அதில் நான் வெற்றியும் பெறுகிறேன் என்று எங்களுடைய தலைவர் அவர்கள் சொன்னார். என்னுடைய வேலை என்பது தொண்டர்களை உருவாக்கக்கூடிய வேலை கிடையாது, தலைவர்களை உருவாக்கக்கூடிய வேலை என்றார். அந்த நிகழ்வை எப்படி வெளியே கொண்டு வரணும், அப்போ எழுத்து மூலமாக தான் கொண்டு வரணும். அப்போ எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த அதிலிருந்து கொண்டு வர முடியும். அப்போ அங்கே பத்திரிகையாளர் அப்படிங்கிற ஒருத்தரோட தேவை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி வாராரு. அப்போ அவர்கிட்ட இருந்தது வந்து அவரோட ரெண்டு காலும் ஒரு சைக்கிளும் மட்டும்தான். அந்த சைக்கிளை எடுத்து இந்தியா முழுக்க சுற்றி சாதியற்ற சமூகத்தை உருவாக்க இந்தியாவை ஆள வேண்டுமென்ற தந்தை கன்சிராமை வணங்கி, மானமும் அறிவும் மனிதருக்கு அழகென்ற தந்தை பெரியாரை வணங்கி, சுயபலத்தில் சுய ஆட்சியே சுயமரியாதை வாழ்வு தரும் என்ற முழக்கத்தை முன்னிறுத்தி இந்தியாவின் தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்களின் விடுதலைக்காக போராடி வரும் என்னுடைய அரசியல் ஆசான் சர்தார் ஜீவன் சிங் அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அருள் சகோதரிகள் அனைவருக்கும், பேராசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், உறவுகள் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது இந்த விழாவானது என்னுடைய வாழ்வின் அடுத்த கட்ட பயணத்திற்கான ஒரு தொடக்க விழாதான். இது ஒரு சிறிய நிகழ்வுதான். வழக்கறிஞராக படிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லை எனக்கு. இன்ஜினியரிங் முடித்ததுக்கு அப்புறம், அதாவது இன்னைக்கு சமூகத்தில் போதை வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னென்னா, சமூக செயல்பாட்டில் இன்றைய இளைஞர்களை வழிகாட்டுவதற்கான ஆட்கள் கிடையாது. ஒரு விதமான மன சஞ்சலங்களுக்கு இளைஞர்கள் உள்ளாக்கும்போது அதை அவர்கள் தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்னொரு ஒரு போதையை ஏற்படுத்தி ஒரு மயங்கிய நிலையில் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு என்ன ஆற்றல் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு நாம் வழிகாட்டும் பொழுது அவர்கள் ஒரு உற்பத்தியாளர்களாக மாறுவார்கள். கூலியாக மாற மாட்டாங்க, உற்பத்தியாளராக மாறுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு அதாவது இந்த உலகம் தெரியும் போது எப்படின்னா, ஒரு இருண்ட ஊர், சுற்றி மூணு கிலோமீட்டருக்கு வந்து எந்த ஒரு போக்குவரத்து வசதி எதுவுமே கிடையாது. அப்போ ஊர் தான் உலகம். அங்கே கடை கிடையாது, பேருந்து கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ ஊரில் என்ன கல்வி இருக்கோ அதுதான் நமக்கு வந்து உலக கல்வியாகவே இருக்கும். ஆனால் அதை தாண்டி இந்த சமுதாயத்திற்கு வரும்பொழுது தான் இந்த உலகம் பெருசு, இங்கே வந்து நிறைய காரியங்கள் நாம் செய்ய வேண்டியது இருக்குது அப்படிங்கிற ஒரு சிந்தனைகள் வருது. அப்படி பொறியியல் முடித்ததுக்கு அப்புறம் வந்து அரசியல் அப்படிங்கிறத முடிவு பண்ணிது முடிவு பண்ணியிருக்கு. அப்போ ஒரு சரியான தலைமை இல்லை. அப்போ அரசு வேலைக்கு போகும் போகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது எங்களுடைய தலைவர் சர்தார் ஜீவன் சிங் அவர்களை நான் சந்தித்தேன். அதுக்கு காரணம் வந்து இங்கே வரவேற்பு உரையாற்றிய சண்முகம் சிங் அவர்கள் அவர்கள் தான் எங்கள் சாரை வந்து அறிமுகப்படுத்தி வச்சது. அப்போ முத முதல்ல அதாவது ஒரு ஊருக்கு எப்படி போயிட்டு திரும்ப வரணும் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப கடினம்தான். அப்போ டெல்லி எங்கள் தலைவர்கள் கூப்பிட்டு போகும்போது அங்கே டெல்லியில் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் கூப்பிட்டு போய் ஃபஸ்ட் நாள் கூப்பிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. மறுநாள் நீ போயிட்டு வாடா அப்படிம்பாங்க. அதே மாதிரி வந்து சமூகம் சார்ந்த பணிகள், பல்வேறு கல்வியாளர்களை சந்திக்கிறது, அறிவு சார்ந்தவர்களை சந்திக்கிறது எல்லாமே வந்து அனுப்பி விட்ருவாங்க. ஆனால் சில பேர் வந்து பார்ப்பாங்க, இவங்களெல்லாம் அனுப்பணுமா, இதெல்லாம் கற்றுக்கிடணுமா, இதெல்லாம் தெரியப்படுத்தணுமா அப்படின்னு. அப்படி பல்வேறு இடங்களுக்கு என்னை அனுப்புனார். அதன் மூலம் பல்வேறு அனுபவங்கள், பல்வேறு மரியாதைகள், கல்வியாளர்கள் மத்தியில் இன்னைக்கு நானும் ஒரு ஆளாக தெரிகிறேன் அப்படின்னா எங்களுடைய தலைவர் அவர்கள் கொடுத்த அந்த அனுபவம். தலைவர் அவர்கள் வந்து சமூக செயற்பாட்டாளராக சமூக சேவை செய்து அதன் பிறகு அது எல்லாம் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இதெல்லாம் சமூக மாற்றத்திற்கு எந்த விதமான உதவியும் பெறாது அப்படிங்கிறதுக்கு அப்புறம்தான் அரசியலை தேர்ந்தெடுக்கிறார். அரசியலை தேர்ந்தெடுக்க பொழுது அங்கவும் ஏமாற்றம். மாயாவதி அவர்கள் கொண்ட கொள்கையை நீக்குகிறார். எண்ணற்ற கோடிக்கணக்கான கன்சிராம்பாதிகள் அவரை நம்பி நிற்கிறார்கள், ஆனால் ஏமாற்றம் அடைகிறார்கள். அப்போது எங்களுடைய தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை நான் தலைமையேற்று நடத்துவேன் என்று தலைமையேற்று நடத்த முன் வரும் பொழுது நானும் எங்கள் தலைவரோடு இணைகிறேன். அதிலிருந்து எங்கள் தலைவர் அவர்களோடு கடந்த ஏழு ஆண்டுகள் நான் எங்கள் தலைவர் அவர்களை பார்த்து வருகிறேன். பல்வேறு நபர்கள் கன்சிராமுக்கு பிறகு நாங்கள் தான் இந்த இயக்கத்தை நடத்துவோம் என்று வந்தார்கள். ஆனால் கால ஓட்டங்களில் அவர்கள் எல்லோரும் காங்கிரஸ் பின்னாலும் பிஜேபி பின்னாலும் போய் சேர்ந்துட்டாங்க. தலைவர் அவர்கள் மட்டும்தான் கொண்ட கொள்கையில உறுதியாக நின்னாங்க. அதாவது ஒரு மிகப்பெரிய மாற்றம், மாற்றத்தை நோக்கி நடக்கும் பொழுது வேகம் குறைவாக இருந்தாலும் கன்சிராம் சொல்வார், நான் சாத்தியமல்லாததை சாத்தியப்படுத்துவதற்கு தான் என்னுடைய வேலை அப்படிம்பார். அந்த வேலையை நான் மக்களிடம் சொல்கிறேன், அதில் நான் வெற்றியும் பெறுகிறேன் என்று இன்றைக்கு ஒரு தத்துவத்தை எங்கள் தலைவர் அவர்கள் நிறுவனப்படுத்தி இருக்கிறார். இந்த நிறுவனப்படுத்தல் என்பது தொடர்ந்து பல்வேறு நபர்களை உருவாக்கி கொண்டே இருக்கும். ஒரு உற்பத்திக்கான ஒரு மாற்றத்திற்கான தலைவராக வந்து கொண்டிருக்கிறார். எங்களோட பணி என்பது நீதிக்காக வாதாடுவது இல்லை, நீதியுள்ள சமூகத்தை உருவாக்குவது. நீதியுள்ள சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்றால் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிடணும். தெரியாமலாம் இங்கே வந்து எதுவும் சாதிக்க முடியாது. ஒரு மனிதர்களோட உளவியலை ஒரு தொழிலதிபர்னா எப்படி இருப்பாங்க, கல்வியாளர்னா எப்படி இருப்பாங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க எப்படி இருப்பாங்க, இவர்கள் எல்லோரும் அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம். அப்போ இந்த சமூகத்தை வழி நடத்தணும் அப்படின்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் வழி நடத்த முடியும். அது மட்டுமல்ல, இங்கே நல்ல கருத்துக்களை எழுத வேண்டும் என்று சொன்னாலும் நாம் வந்து எல்லாருமே வந்து ஒரு சமூக இயங்களுக்குள்ளே அகப்பட்டு இருக்கோம். தெரிஞ்சா தெரியாமல் உங்களுக்கே தெரியாமல் உங்களை ஒருத்தர் இயக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த இயங்களை இயங்களை விட்டு வெளியே வந்து நாம் இந்த சமூகத்தை இயக்குவராக மாற்ற வேண்டும். அப்படி மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு யாருடைய வழி சரியாக இருக்கும் என்று எங்களுடைய தலைவர் அவர்கள் பண்பாட்டு ரீதியாக குரு நானக் அவர்களின் வழியை தேர்ந்தெடுத்தார். இன்றைக்கு இந்தியாவில் ஒரே ஒரு சமூகம் மட்டும்தான் சுயமரியாதையோடு தைரியமாக தன்னம்பிக்கையோட இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை இப்படி பல்வேறு விஷயங்களை கொண்டு வந்து கல்வியை காலி பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வேலைவாய்ப்பு அரசு வேலையெல்லாம் காலி பண்ணுறாங்க. இப்படியெல்லாம் மத்திய அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் இதுக்கு இடையில நாம் இந்த இயங்களுக்குள்ள நாம் எப்படி போவோம், இந்த சமூகத்தோடு எப்படி பொருந்துவோம் அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. அப்படி கேள்விக்குறியாக இருப்பவர்களுக்கு வழிகாட்டுபவராக இருப்பவர் தான் எங்களுடைய தலைவர் அவர்கள். எங்கள் தலைவர் அவர்களோடு கடந்த ஏழு ஆண்டுகள் பல்வேறு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் நம்ம போக முடியுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் இதெல்லாம் நம்மளால் தான் செய்ய முடியும். தலைவர் ஒரு பணியை சொன்னார் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பணியாக இருக்கட்டும், அது மூலமாக அதை இறங்கி செய்யும் பொழுது அது ரொம்ப எளிதாக இருக்கும், பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் நம்ம அதுக்கு பக்கத்தில் போகாதனால அது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் பல வாய்ப்புகளை பல இந்த உலகம் முழுக்கும் இன்றைக்கி ஒரு தொடர்பு எங்களுக்கு இருக்குது அப்படின்னா, எங்களை பற்றி கவலைப்படுதாங்க அப்படின்னா, எங்களை கண்காணித்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு எங்களுடைய தலைவர் அவர்கள் தான் காரணம். அது மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இன்னைக்கு தேடப்படக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கு எங்களுடைய தலைவர் அவர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு மோடியாக இருக்கட்டும், அமித்ஷாவாக இருக்கட்டும், இவர்களுடைய ஆரம்பகால வாழ்வு என்பது என்ன என்பது அறிந்தால் உங்களுக்கெல்லாம் நாங்கள் செய்கின்ற பணியும் புரியும். ஏனென்று சொன்னால் இந்த இங்கே எல்லாமே ஒரு போலியாக கட்டமைச்சு இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி இதை எப்படி காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு செயல் திட்டம் எல்லாம் இன்றைக்கு எங்களுக்கு அனுபவபூர்வமாக தெரிகின்றது. அதற்கான வாய்ப்புகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த வழக்கறிஞர் பணி என்பது நிச்சயமாக நீதிக்காக, உறுதியாக, உண்மையாக வாதாடி வென்றெடுப்போம். இங்கே இந்த தூத்துக்குடியிலிருந்து டெல்லி வர எங்களுக்கான வழக்கறிஞர்களுக்கான வலிமையான பாதை இருக்கின்றது. அதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்துபவராக இல்லாமல் பங்கேற்பவர்களாக மாற வேண்டும். அது மட்டுமல்ல, ஊடகவியலாளர்களாக மாறுவதற்கு எல்லா விதமான அம்சமும் இருக்கிறது. அதையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். பல்வேறு நிலைகளில் நீங்கள் பங்கேற்க வர வேண்டும். அதற்கு உதவுவதற்கும் தயாராக இருக்கின்றோம். நிச்சயமாக இந்த நாட்டை நாங்கள் ஆளும் காலமும் பாராளுமன்றம் செல்லும் காலமும் வெகு தூரத்தில் இல்லை. அதற்கான வேலைகள் நிச்சயம் நடக்கும். குரு நானக் எங்களுக்கு கூறியது என்னவென்றால், ஒருவனுக்கு மீனை பிடித்து கொடுக்காதீர்கள், பிடிக்க கற்றுக் கொடுங்கள் என்றார். அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய தலைவர் அவர்கள் சொன்னார், என்னுடைய வேலை என்பது தொண்டர்களை உருவாக்கக்கூடிய வேலை கிடையாது, தலைவர்களை உருவாக்கக்கூடிய வேலை என்றார். அந்த அடிப்படையில் பல்வேறு விஷயங்களை இந்தியா முழுக்க, தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்களுக்கு மத்திய பிரதேசத்துலேயும் பசங்க படிக்கிறாங்க, பசங்க இருக்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறாங்க, பஞ்சாபில் இருக்கிறாங்க. எல்லா பசங்களும் எங்களுடைய தலைவர் அவர்கள் வழிகாட்டு கொண்டு இருக்கிறார். அவர் வழியில் என்றைக்கும் நாங்கள் செயல்படுவோம். நிச்சயமாக அவர் கற்றுக் கொடுத்ததை இந்த சமூக மாற்றத்திற்காக நாங்கள் பயன்படுத்துவோம். தந்தை கன்சிராமின் கொள்கையை நிச்சயம் நிறைவேற்றி காட்டுவோம். தந்தை கன்சிராம் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தந்தை கன்சிராம் வந்து ஒரு சாதாரண கூலி தொழிலாளியோட மகன். அரசு பணிக்கு சேர்றாரு. அங்க அவமானம் ஏற்படுது. அந்த அவமானம் ஏற்பட்டவொடனே ஒரு துப்பாக்கி எடுத்து அவனை சுற்றலாமா, இல்லைன்னா அருவா எடுத்து வெட்டிடலாமா அப்படின்னு ஒரு வேகம் அவருக்கு. அப்போ இதெல்லாம் எடுத்து நம்ம வெட்டிட்டோம் அப்படின்னா நம்ம தான் பாதிக்கப்படுவோம். அப்போ இவனை பழி வாங்கியே தீரணும், இவன் எதுக்காக நம்மளை வந்து இப்படி பண்ணுனா அப்படின்னு சொல்லும்போது அன்னைக்கு காங்கிரஸ் பார்ப்பன மனுவாத கூட்டத்தோட அந்த காங்கிரஸ் கட்சி இருக்கக்கூடிய அதிகாரம் அதுதான் வந்து அந்த அதிகாரத்து மூலம் தான் இந்த பாப்பா ஆட்டம் போடுதான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இந்த அதிகாரத்தை நாம் வந்து கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி வாராரு. அப்போ அவர்கிட்ட இருந்தது வந்து அவரோட ரெண்டு காலும் ஒரு சைக்கிளும் மட்டும்தான். அந்த சைக்கிளை எடுத்து இந்தியா முழுக்க சுற்றி உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சாரு. பிடிச்சது மட்டும் இல்லை, அங்கே ஒரு அம்மா வந்து அரசு வேலைக்காக பணி பணிக்கு போன பெண்ணு, சரி ஒரு இந்த சமுதாயத்திலேயே தாழ்ந்த நிலையில ஆட்சியாளராக மாற்றணும், இதுதான் குரு கோவிந்த் சிங்கோட வேலை, ஒரு சீக்கியரோட வேலை. அந்த அடிப்படையில் அந்த அம்மாவை சரி வா உன்னை முதலமைச்சராக்கி விடுதேன் அப்படின்னு சொல்லி ஆக்கி விட்டாரு. அப்போ இங்கே வந்து முடியாது இல்லை, ஒரு போலியான கட்டமைப்பு. ஏன்னா பெரும்பான்மை சமூகம் நம்ம தான். இங்கே வந்து பிஜேபிக்கு பின்னாடி வந்து ஆட்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாம் ஆசை காட்டி வச்சிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் நாம் யார் என்று தெரிந்தால் எல்லாரும் வந்துருவாங்க. அன்னைக்கு இந்த கூடாரமே காலியாயிரும். அதுக்கான வேலைகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை நோக்கி நாங்கள் செல்வோம். அப்படி சென்று கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு கொடுமைகள் இந்த மண்ணிலே நடந்து கொண்டு இருக்கிறது. அதை தவிடுபொடியாக்குவதற்கு, அதை அதுக்காக வாதாடுவதற்கு உண்மையான நேர்மையான வலிமை வாய்ந்த வழக்கறிஞர்கள் தேவைப்படுவதால் எங்களுடைய தலைவர் அவர்கள் வழக்கறிஞர் அவர்களை உருவாக்கி இருக்கிறார். அதில் ஒரு அங்கமாக நானும் பங்கு பெறுறதுல மகிழ்ச்சி. அது மட்டுமல்ல, ஒரு இடத்துல ஒரு நிகழ்வு நடத்து நடக்கு அப்படின்னா அந்த நிகழ்வை எப்படி வெளியே கொண்டு வரணும், அப்போ எழுத்து மூலமாக தான் கொண்டு வரணும். அப்போ எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த அதுலேருந்து கொண்டு வர முடியும். அப்போ அங்கே பத்திரிகையாளர் அப்படிங்கிற ஒருத்தரோட தேவை இருக்குது. அப்போ இதுக்குள்ளெல்லாம் நம்ம பங்கேற்காம நம்ம இங்கே சுயமரியாதையோட சமத்துவத்தோட வாழ முடியாது. வெறும் சொத்தையோ காசையோ வச்சு வாழ முடியாது. அந்த சொத்தும் காசும் என்னை இங்கே கொண்டு வரல, எங்கள் அம்மாவுடைய உழைப்பு. அதாவது சின்ன வயசாக இருக்கும் பொழுது நான் மூன்று படிக்கும் பொழுதே எங்கள் அம்மா என் கையில் கொடுத்த அந்த அருவா, அதுதான் இன்னைக்கு வந்து அது கிடைச்ச அந்த பக்குவம் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறது. இன்னும் வெகு தூரம் அது செல்வதற்கு உந்து சக்தியாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு நான் சார்ந்திருக்கக்கூடிய பகுஜன் திராவிட கட்சியின் சார்பாகவும் தமிழ் சீக்கிய சங்கத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் கன்சிராம், ஜெய் பெரியார். வாய்குருஜி கா கால்சா, வாய்குருஜி ஃபத்தே.